வணக்கம் அன்பார்ந்த Mantra TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் JMS சந்திரமௌலியின் ஜோதிட பதிவு. இந்த பதிவு சிம்ம லக்ன அன்பர்களுக்கு. செவ்வாய் கிரகம் ரிஷபராசியில சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு ஜூலை 26ஆம் தேதி வந்து ஆகஸ்ட் 15 வரைக்கும் ரோகிணி நட்சத்திரத்துல பயணிக்கிறார். அதற்கான பதிவு தான் இது. இந்த சந்திரன் நட்சத்திரத்துல செவ்வாய் போற அதே நேரத்துல நமக்கு ரெண்டாம் இடத்துல கன்னிராசியில கேது சந்திரனுடைய இன்னொரு நட்சத்திரமான அஸ்த நட்சத்திரத்துல இருக்கிறதுனால இந்த ரெண்டாம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் ஒரு தொடர்பினை செவ்வாய்க்கும் கேதுவுக்கும் ஏற்படுத்துகிறது. அப்ப இந்த ரெண்டாம் இடம்னா என்ன? கையிருப்பு பணம், நம்ம பேசுற பேச்சு. 10ஆம் இடம்னா என்ன அப்படின்னா நம்மளுடைய மரியாதை, கௌரவம், தொழில் பலம், ப்ரொமோஷன், இதெல்லாம் தான். அப்ப இந்த ரெண்டும் நல்ல ஸ்தானங்கள், பொருளாதாரத்தை அபிவிருத்தி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால செவ்வாய் வந்து ஒரு அதிகார கிரகம். அது கவர்மெண்ட் அமைப்புலையும் சரி ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை கொடுக்கும், ஒரு ஆற்றலை கொடுக்கும், அதிரடி மாற்றத்தை கொடுக்கும். அந்த அதிகாரத்தில் நமக்கு வந்து பதவிகள் வந்து ப்ரமோஷன், பதவி பலம் வந்து நம்மளுக்கு தேடி வரும். அதே மாதிரி நம்ம பேசுகிற பேச்சு வாக்குஸ்தானம், அதில் வந்து கேது பகவான் இருக்கார். அந்த பேச்சு மூலமாக நமக்கு மதிப்பு, புகழ், கௌரவம், அந்தஸ்து, செல்வாக்கு எல்லாம் உயரக்கூடிய அமைப்பு. அப்போ ஒரு லாயர் இருக்காரு அப்படின்னா பேசக்கூடிய ஒரு கேஸில் வந்து அந்த ஆர்டரில் சக்ஸஸ் பண்ணுறது, கன்சல்டிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் அப்படி தான். உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கும் பணம் போட்டு பணம் பண்ணுறது, ப்ரொடக்ஷன் பண்ணுறது, அது வந்து நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸாக இருக்கட்டும், மற்றபடி நிதி ஆதாரம் உள்ள அனைத்து விதமான ப்ராடக்ட்டு அதை வந்து சேல்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ட்ரேடிங் பண்ணுறதா இருக்கட்டும், மேனுஃபேக்சரிங் பண்ணுறதா இருக்கட்டும், உங்களுக்கு விவசாயம் சார்ந்த, பூமி சார்ந்த, கட்டுமானத்துறை சார்ந்த, ஃபேக்ட்ரி சார்ந்த அனைத்து விதமான தொழில்களுக்கும் இது மிகப்பெரிய சிறப்பை கொடுக்கும். அதனால் ஜூலை 26ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரை உள்ள இந்த 21 நாட்களில் உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகிறது உங்களுக்கு மிகப்பெரிய உத்தரவாதமாக இருக்கும். நம்ம லக்னாதிபதி அப்படிங்கிறவர் சூரியன். அந்த சூரியனுக்கு வந்து சாதகமான கிரகம் செவ்வாய். 4ஆம் இடத்திற்கு அதிபதி. அந்த 4ஆம் இடத்தையே பார்க்கிறார். அதனால் வீடு, மனை யோகங்கள், விவசாய நிலங்கள், பூமி சார்ந்த ஆதாயங்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, ட்ரேடிங் பண்ணுறவங்க, ஸ்பேர் பார்ட்ஸ் டீல் பண்ணுறவங்க அத்தனை பேருக்குமே அது யோகத்தை தரும்.
சரி, பொருளாதார ரீதியாக 2ஆம் இடம் 10ஆம் இடம் என்பது நன்மைகளை தருகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இந்த சந்திரன் அப்படிங்கிறவர் நமக்கு புகழை கொடுக்கிறவர், விரையாதிபதி தான், ஆனாலும் கூட புகழை தருபவர். சந்திரனுடைய நட்சத்திரமும் நமக்கு 2, 6, 10 இருக்கிறதுனால தொழில் பலத்துக்கு துணை நிற்பவர். ஆனால் அதே நேரத்தை உறவுகள் அப்படின்னு வரும்போது, குடும்ப நலம் அப்படின்னு வரும்போது சிம்ம லக்னத்திற்கு 7ஆம் இடமான கும்பராசிக்கு கணக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்கக்கூடிய ரிஷபராசி வந்து 4வது வீடாக வருது, கேது இருக்கக்கூடிய கன்னிராசி வந்து 8வது வீடாக வருது. அப்போ இந்த 4ஆம் இடத்துல குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய நடவடிக்கை, கணவனானால் மனைவி, மனைவியானால் கணவன் செயல்பாடுகளில் வந்து அதிருப்தி ஏற்படும். ஒரு அந்யோன்யத்துக்கு பதிலாக ஒரு சஞ்சலமான நெருக்கடி மிகுந்த ஒரு உணர்வுகளை தோற்றுவிக்கும். இந்த செவ்வாய் வந்து கொஞ்சம் முன்கோபத்தை கொடுக்கிறது. அந்த முன்கோபம்ங்கிறது எப்படி வரும்? நம்மளுடைய கர்மா, நம்மளுடைய செயல்பாடுகள், நாம் செய்யக்கூடிய செய்கைகள்னால, அந்த அதிகார தோரணையினால அலட்சியப்படுத்துகிற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் உண்டாகும். அதன் காரணமாகவும் அவங்களுடைய உறவினர்கள், அவங்களுடைய குடும்பம் சார்ந்தவர்கள் அவங்களுக்கான ஒரு அங்கீகாரம் இல்லைங்கிற ஒரு கோபதாபத்தையும் உருவாக்கும். குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் வழியில அவங்களுக்கும் நமக்கும் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள், இப்போ அவங்க ஒரு செயல்பாடுகளில் குறை இருந்தால் அதை கண்டிச்சா அதுக்கு கோவப்பட்டாங்கன்னா அது டென்ஷன் தான். அப்போ இந்த 4ஆம் இடம் பலப்படும் பொழுது மகிழ்ச்சி குறைகிறது. யதார்த்தமான நிம்மதியும் யதார்த்தமான திருப்தியான நிலைமையும் அங்கே வந்து டிஸ்டர்ப் ஆகுது. இப்போ தாயார் இருந்தாலும் கூட தாயாருக்கும் மனைவி சார்ந்த ஒரு அமைப்பில் சங்கடங்கள் ஏற்படுறது, ஒன்றுக்கு ஒன்று ஈகோ கிளாஷ் ஆகுறது. நம்ம பேசுகிற பேச்சு வாக்குஸ்தானத்தில் கேது உட்கார்ந்துருக்கார். இந்த கேது என்ன பண்ணுவார்? அன்வான்டாக சில வார்த்தைகளை போட்டு விட்டுருவார், அல்லது கட் பண்ணுற மாதிரியான வார்த்தைகள். ஒரு விஷயத்துக்கு சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணலைன்னாலும் பிரச்சனை வரும். அதனால் நம்ம பண்ணுற ரெஸ்பான்ஸை வந்து தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டாலும் பிரச்சனை வரும். அது மாதிரியான ஒரு அமைப்பை அங்கே உண்டாக்குது. அதனால் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதிகப்படியான ப்ராப்ளம் வராமல் சனி கிரகம் பார்த்துக்கும். 7ஆம் வீட்டில் இருக்கிற சனி குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் அந்த உறவுகளில் வந்து துண்டிக்க விடாது.
பட் பேச்சுவார்த்தைகளால் இது மாதிரியான எண்ண அலைகள் அங்கே ஓடும். ஒருத்தருக்கு ஒருத்தர் மனஸ்தாபங்கள், அதிருப்தியான நிலைமைகள் அங்கே ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். மற்றபடி அரசியலில் இருந்தாலும், அரசு சார்ந்த நிறுவனங்களில் கவர்மெண்ட்டில் வேலை செஞ்சாலும், நம்ம தலைமை பொறுப்பில் இருந்தாலும் நமக்கு உண்டான ஒரு வளர்ச்சிங்கிறது அங்கே உறுதியாக்கப்படுகிறது. அதுக்குண்டான டெவலப்மெண்ட் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நமக்குடைய அங்கீகாரம் கெடாமல் பார்த்துக்குது. இப்போ ஏதாவது ஒரு இடம் வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, பொருள் வாங்கிறது, சொந்த வீடு கட்டுறது, இதுக்கெல்லாம் சாதகமாக அமைகிறது. குழந்தைகள் நலம் வளர்ச்சிகளாக தென்படுகிறது. பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் பொறுத்து போகணும். தந்தை வர்க்கம் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் பொறுத்து போகணும். மனசு அவருக்கும் நமக்கும் ஒரு நோக்கங்களில் வந்து வித்தியாசங்கள் ஏற்படும். அவங்களுடைய கோணமும் நம்மளோட கோணமும் கிளாஷ் ஆகும். அது மாதிரி விஷயங்களில் விட்டு கொடுத்து போகணும். தொழிலில் கவனம் செலுத்தினாலே போதும். உற்பத்தி சார்ந்த துறையில் எல்லா விதத்துலையும் நன்மைகளை கொடுக்கும். பணம் போட்டு பணம் பண்ணுறது வளர்ச்சி கொண்டு பண்ணாகும். அப்போ அதிகாரம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறதுக்கு, ஒரு வேலையை வந்து செல்வாக்கோடு நடத்தி முடிக்கிறதுக்கு அது வந்து திறம்பட வேலை செய்யும். இந்த யோகத்தை உண்டு பண்ணும். நமக்கு வந்து பாக்கியாதிபதி பஞ்சமாதிபதி ரெண்டு பேரும் சேர்றாங்க. அதுவும் எங்கே 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் சேர்றாங்க. அதனால் தொழிலுக்கு வந்து மிகப்பெருந்த யோகத்தை கொடுக்கும். தொழிலில் வந்து மேன்மேலும் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி செல்லும். தொழில் வளர்ச்சியை வந்து உருவாக்கும். 10ஆம் இடம் என்பது கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். அதனால் இப்போ இந்த இடம் கிரைய விக்கிரயங்கள் பண்ணுறதுக்கு சாதகமாக இருக்குது. சொந்த பந்தத்தில் சகோதர வழி உறவுகள் இது சார்ந்த வகையில் சில விஷயங்களில் வந்து மூத்த அமைப்பில் இருக்கவங்க வயதானவர்களுக்கு கர்ம காரியங்கள் ஏற்படலாம் ஒரு சில பேருக்கு. ஸோ ஜென்ரலாக உங்கள் ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் திசாபுத்தி அந்தரமோ மற்றும் கேது திசாபுத்தி அந்தரமோ நடக்கும்போதும் குருவினுடைய தொடர்பில் இருக்கும்போதும் இந்த மாதிரியான வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.